உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் சமாதானம் உண்டாவதாக.
ஆமென். உங்களுக்கும் கிறிஸ்துவின் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா.
ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே. சங்கீதம் எண்பத்தி நான்கு நான்கை வாசிக்க கேட்போம். சங்கீதம் எண்பத்தி நான்கு நான்கு.
ஆமென்.
ஆமென்.
உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆமென்.
உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். தூய மனதுடன் துதிப்பார்கள், தூய மனதுடன் துடிப்பார்கள், துதித்து கொண்டிருப்பார்கள், துதித்து கொண்டிருப்பார்கள். ஆமீன். உம் அறுதலின் தெய்வமே. இன்றைய இறையிறக்கத்தின் செய்தியிலே ஆண்டவர் மிக அழகாக சொல்லுகிறார், என் செய்திகளில் கவனம் செலுத்து, என் சப்தத்திற்கு செவி கொடு, என் செய்திகளில் நீ கவனம் செலுத்து. என் குழந்தாய், கடவுள் உனக்கு தரும் ஆசீர்வாதங்களை உனக்கு தர வேண்டும் என்றால், நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவருடைய செய்திகளுக்கு கவனம் செலுத்த வேண்டும். அவரை இறுக்கமாக பற்றிக்கொள்ள வேண்டும். அதிகமாக அவருடைய இதயத்திலே தங்கியிருக்க வேண்டும். அவரால் நாம் வழி நடத்தப்பட வேண்டும். ஆறுதலின் தெய்வம், உம்முடைய திரு சமூகம் எத்துணை அருமையானது, உம்முடைய உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோயில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கிறது. சங்கீதம் எண்பத்தி நான்கு ஐந்தை வாசிக்க கேட்போமா? சங்கீதம் எண்பத்தி நான்கு ஐந்து.
ஆமென். உம்மிடம் இருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. ஆமென்.
ஆமென். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். உம்மிலே பெலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள்.
உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஓடினாலும் களை, நடந்தாலும் சோர்வடையார். ஆறுதலின் தெய்வமே, உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர்கள் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற என் தேவ ஜனமே, அவரிடந்து வலிமை பெற வேண்டும் என்றால் அவருடைய செய்திகளுக்கு கவனம் செலுத்து, அவருடைய சப்தத்திற்கு கவனம் செலுத்து, இறையிறக்கத்தின் செய்திக்கு கவனம் செலுத்து. ஆண்டவர் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை தர பேராவலோடு காத்திருக்கிறார். என் இதயத்தில் நீ தங்கியிருக்க வேண்டும், என்னால் நீ வழிநடத்தப்பட வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். நேற்றைய தினம் கூட உன் இதயத்தை எனக்கு கொடு என்று கேட்ட தேவன் இன்று நம்மிடத்திலே என் செய்திகளில் கவனம் செலுத்து, என் செய்திகளில் கவனம் செலுத்து, எளிமை மற்றும் இரக்கத்தின் வழிகளில் நடத்தப்பட உன்னை அழைக்க, எளிமை மற்றும் இரக்கத்தின் வழிகளில் நடத்தப்பட உன்னை அழைக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் உதவ உன்னை அழைக்கிறேன். அப்போது நான் உன்னோடு இருப்பேன். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான தேவஜனமே, அதனால தான் சங்கீதம் எண்பத்தி நான்கு ஆறு ஏழு மிக அழகாக சொல்லும். வாசிக்க கேட்போம். ஆறு ஏழு.
ஆமென்.
ஆமேன்.
வறண்ட பாக்கா பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அது நீரூற்றுகள் உள்ள இடமாக மாறுகின்றது. முதல் பருவமழை அதனை நீர்நிலைகள் நிறைந்த இடமாக்கும். அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை.
அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகிறார்கள். பின்பு சியோனில் தெய்வங்கள் இறைவனை காண்பார்கள். நடந்து செல்கையில் வலிமை. கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாய் மாற்றிக்கொள்வார்கள். கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாய் மாற்றிக்கொள்வார்கள். வல்லமை மேலே வல்லமை கொண்டு சீயோனை காண்பார்கள். வல்லமை மேலே வல்லமை கொண்டு சீயோனை காண்பார்கள்.
ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. நீதிமொழிகள் எட்டு பதினேழு சொல்வதை போல, எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன், என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். ஆவலோடு தேடு. அதிகாலை என் செய்திக்கு செவி கொடு. அதிகாலையில் என்னை தேடுவோருக்கு, ஆவலோடு தேடுவோருக்கு, ஆடவு ஆவலோடு தேடுகின்றவர்கள் ஆண்டவரை கண்டுபிடிப்பார். ஆவலோடு அவருடைய பாதத்தில் வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும், ஆண்டவரே, தானியேல் ஜெபித்தது போல எங்கள் பாவங்கள், குற்றங்கள், குறைகள் என்ன இருந்தாலும் ஆண்டவரே உம்மிடத்திலே சமர்ப்பிக்கிறோம். எங்கள் பாவங்கள், என் பாவங்கள், எங்கள் பாவங்கள், எங்கள் மூதாதையரின் பாவங்கள் அனைவரையும் அனைத்தையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர். நீர் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்வீரா? ஏற்றுக்கொள்வீரா? நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் சந்நிதியில் வந்திருக்கிறேன் ஆண்டவர். இதோ உம்முடைய பாடல், நான் நானாகவே வந்திருக்கிறேன், நானாகவே வந்திருக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய செய்தியை கேட்க, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற இதோ உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற ஆண்டவரே. வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய தேவைகள் என்ன என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. நீர் அவற்றை பூர்த்தி செய்ய போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில் பாரத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, மனக்கவலையோடு, உள்மன காயங்களோடு வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தாவே என் தேவனே, என்னில் நீ இறங்க வேண்டும். என் இயேசுவே, என் மீட்பரே, நீர் என்னை தாங்கும் ஐயா. கர்த்தாவே என் தேவனே, என்னில் நீ இறங்க வேண்டும், என்னில் நீ இறங்கவே. இறங்குங்கப்பா, அடியேன் மீது இறங்குங்கப்பா. உமது முகத்தின் ஒளியை வீச செய்யும் ஆண்டவரே. உமது முகத்தின் ஒளியை அடியேன் மீது வீச செய்யும் ஆண்டவரே.
எங்கள் கேடயமாக கடவுளே கண்ணோக்கும் ஆண்டவர், நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும். வேற்றிடங்களில் ஆளும் ஆயிரம் நாட்களிலும் உம் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் பொல்லாரின் வீடுகளில் குடியிருப்பதினும் என் கடவுளுடைய இல்லத்தில் வாயிற்காவலனாய் இருப்பது எத்துணை இனிமையானது. வேற்றிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தில் வாசலில் காத்திருப்பேன். ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தில் வாசலில் காத்திருப்பேன். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே. ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதித்ததற்காய் நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் வந்து காத்திருக்கின்ற பிள்ளைகளப்பா, வெறுங்கையோடு போகாமல் எந்த காரியத்திற்காக எந்த கருத்துக்காக உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறாங்க உமக்கு தெரியும் ஆண்டவரே. அவருடைய வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் இதோ உம்முடைய உறைவிடத்திலே நாங்கள் உறைந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற ஆண்டவரே. காத்திருக்கின்ற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாமல் உம்மை தேடுவோர் அனைவரும், உம்மை ஆவலோடு தேடுகின்ற அனைவரும் உம்மை கண்டுகொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதிகாலையிலும் திருமுகம் தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவர். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எப்படிப்பா நன்றி சொல்வேன்? பொல்லாரின் கூடாரங்களில் தங்கியிருக்கும் குடி குடியிருப்பதினும் உம்முடைய இல்லத்தில் வாயில் காவலனாய் ஒவ்வொரு நாளும் காத்திருப்பது. என் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயமாய் இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு அருளையும் மேன்மையும் அளிப்பார் என்ற விசுவாசத்தோடு மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை நீர் வழங்குகிறீர் ஆண்டவரே.
இதோ உம்மை நம்பி மனிதர் பேறு பெற்றோர் என்று சொல்லி படைகளின் ஆண்டவர் இறைவனுக்கு கொடுக்கப்பட்ட பெயர், அவர் அளிக்கும் பாதுகாப்பு நமக்கு சிறப்பாக காட்டுகிறது. அவருடைய உறைவிடம், அவருடைய உறைவிடம், அவருடைய சந்நிதி, அவருடைய சந்நிதியிலே காத்திருக்கிறோம். ஆண்டவரே, எனக்காக நீர் மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், எனக்காக மீண்டும் வருவீர். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் என்னுடைய பாவங்களை போக்கி சாபங்களை நீக்கி பூரண சுகமாக்குறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மையே நான் ஸ்தோத்திரிப்பேன் ஆண்டவரே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உயிர் வாழும் நாட்களெல்லாம், உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன் ஐயா. உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கு அப்பா, அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. என் செய்திகளில் கவனம் செலுத்துவாயா? என் குழந்தாய், என் செய்திகளில் கவனம் செலுத்துவாயா? கடவுள் உனக்கு தம் ஆசீர்வாதங்களை உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? அப்படி என்றால் என்னை நீ இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டும். நீ அதிகம் என் இதயத்தில் தங்கியிருக்க வேண்டும். என்னால் நீ வழிநடத்தப்பட வேண்டும். அதற்காக நான் உன்னை அழைக்கிறேன். அதற்காகவே உன்னை நான் அழைத்திருக்கிறேன். என் செய்திகளில் கவனம் செலுத்துவாயா? என் செய்திகளில் கவனம் செலுத்துவாயா? நீ எல்லாவற்றையும் ஒரு கவனமற்ற கையளித்தலாக செய்வதை நான் விரும்பவில்லை. கவனத்தோடு உண்மையோடு ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய உன்னை அழைக்கிறார். நீ எல்லாவற்றையும் ஒரு கவனமற்ற கையெழுத்தலாக செய்வதை அவர் விரும்புவதில்லை. கடவுள் உனக்கு தரும் ஆசீர்வாதங்களை உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? நீ விரும்புகிறாயா? நான் உனக்கு இதை செய்ய முடியும் என்று நீ விரும்புகிறாயா? நான் விரும்புகிறேன் என்று அந்த குருடன் சொன்னது போல, ஆண்டவரே நான் விரும்புகிறேன், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது, ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று கேட்டான். அந்நேரமே ஆண்டவர் அவன் கண்களை தொட்டு பார்வை கொடு, நான் இதை உனக்கு செய்ய முடியும் என்று நீ நம்புகிறாயா, விரும்புகிறாயா? எத்தனை கேள்விகள், எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்லை. எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்லை. எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் செய்ததை, ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்ல முடியாதே. நீங்க மட்டும் இல்லேனா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லேனா. என் குழந்தாய், மீண்டுமாக ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடு. அவருடைய செய்திகளில் கவனம் செலுத்து. கடவுள் உனக்கு தம் ஆசீர்வாதங்களை உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்பினால் அவரை இறுக்கமாக பற்றி கொள்வோம். அவருடைய இதயத்தில் அதிக நேரம் தங்கி இருக்க ஆசைப்படுவோம். அவரால் வழிநடத்தப்படுவோம் என்பதற்காக அழைக்கும் தேவன். அழைத்தவர் உண்மை உள்ளவர். அழைத்தவர் பெயர் சொல்லி அழைக்கிறார். அழைத்தவர் அறிந்தே அழைக்கிறார். அழைத்தவரை அறியும் அறி அறிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆவியானவரே எங்கள் மனக்கண்களை திறந்திரணும். எங்கள் மனக்கண்களை திறந்திரணும் ஆண்டவரே. கண்களை திறந்திரும் ஆண்டவரே. எங்கள் கண்களை திறந்து தாரும். நாங்கள் அறிவீனமாய் பலவீனமாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில், உம்முடைய திரு சமூகத்தில் ஏதோ தொண்டை நட்டு முழந்தாள் படியிட்டு உம்மிடத்தில் கெஞ்சி மன்றாடுகிறேன் ஆண்டவரே. என் பிள்ளைகள் இந்த சிறு மந்தை சிதறி போகாமல் உம்முடைய சமூகத்தில் என்றும் எப்பொழுதும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்றால் உம்முடைய செய்திகளுக்கு நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்ற உம்முடைய அறிவுரைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பல ஆசீர்வாதங்களை நீர் எனக்கு தர வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே. நான் அந்த ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் இருக்கிறேன். காரணம், நான் உம்மை இறுக்கமாக பற்றி கொள்ளாததுதான்.
உம்முடைய இதயத்தில் நான் தங்கி இருக்காதது தான். இதோ உம்மால் நான் வழி நடத்தப்படாமல் இருப்பதினால்தான் ஆண்டவரே, இந்த காலை பொழுதிலே நாங்கள் உம்முடைய செய்திக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக, வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது, உன் வாயில் உள்ளது, உன் இதயத்தில் உள்ளது என்று நீர் சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே. அதிகாலையில் மன்னாவை பெற்றுக்கொள்ள இதோ நாங்கள் காத்திருக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நீர் இன்று ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி. இதோ இந்த நாளிலே கருமத்தாம்பட்டியிலே ஏறெடுக்கின்ற ஆராதனைகளையும் ஜெப வழிபாடுகளையும் இறை செய்தியை கொடுக்கின்ற அருள் தந்தையர்களையும் ஆசீர்வதிங்கப்பா. அநேக மக்கள் அங்கு வந்து நன்மை பெற்று செல்ல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்காக வருகிறார்கள் ஆண்டவரே. அவர்களையும் நீர் ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி. அழைத்து வாரும் ஆண்டவரே. அநேக ஆத்துமாக்களை அது அந்த தாய் வீட்டிலே கொண்டு வந்து சேர்ப்பீராக. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உம்முடைய சமூகத்தில் இதோ உம்முடைய தாய் வீட்டிலே வந்து சேருகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி. அங்கே வருகின்ற, வரப்போகின்ற, வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்ற பிள்ளைகளை நீர் அழைத்து வருவீராக. இயேசுவின் நாமத்தில் இதோ இந்த காலை பொழுதினிலே, இதோ இந்த இடைவிடா சகாய மாதா பரிந்துரை ஜெபக்குழுவிலே வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, ஞானத்தை கொடுங்கப்பா. உம்முடைய செய்திகளை கேட்க கவனமாய் க உம்முடைய செவிக செய்திகளை கேட்க எங்கள் செவிகளை திறந்திரளும் ஆண்டவரே. எங்கள் மனக்கண்களை திறந்திரளும். எங்கள் உள்ள கதவுகளிலிருந்து இதோ தட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறீரே, எங்கள் உள்ள கதவை நீர் திறந்து விடும் ஆண்டவரே. அன்று பார்வோனை உள்ளத்தை நீர் கடினப்படுத்தியது போல இதோ நாங்களும் இன்று கடின உள்ளத்தாராய் இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கல்லான இதயத்தை எடுத்து போடுங்கப்பா, சதையாலான இதயத்தை பொருத்துங்கப்பா. நீர் எங்களுக்கு கற்றுத்தருகின்ற ஒவ்வொரு சங்கதிகளையும் செய்திகளையும் தேவ வசனங்களையும் நாங்கள் படித்து தியானித்து அதன்படி நடக்க கிருபை தாரும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய வார்த்தையினும் அபிஷேகத்தினால் நிரப்பி அவர்களை மனத ஒரு மனதாய் ஆண்டவர் சமூகத்தில் அவருடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, கேட்கப் போகின்ற, இன்னும் யூடியூப் வழியாக கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே இன்று ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி. நீர் ஆசீர்வதித்து கொண்டிருப்பதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.